கடைசி பத்து வருஷமாக ஆதார் கார்டில் நீங்கள் எந்த கரெக்ஷனும் பண்ணலை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஆதார் கார்டில் டாக்குமெண்ட்டை அப்டேட் பண்ணணும். லாஸ்ட் வீடியோவில் வந்து ஆதார் கார்டில் எதுக்காக டாக்குமெண்ட்டை அப்டேட் பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட்டை அப்டேட் பண்ண வேண்டியது இருக்கும், மேலும் ஆதார் கார்டில் டாக்குமெண்ட்டை எப்படி அப்டேட் பண்ணுறது போன்ற பல்வேறு தகவல்களை பார்த்தோம். இந்த வீடியோவில் வந்து டாக்குமெண்ட் அப்டேட் ஸ்டேட்டஸை எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் டாக்குமெண்ட் அப்டேட் ஸ்டேட்டஸை ரெண்டு மெத்தட் மூலமாக செக் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் மெத்தட் வந்து எஸ்ஆர்என் நம்பரை யூஸ் பண்ணி ஸ்டேட்டஸை செக் பண்ணலாம். அடுத்து ரெண்டாவது மெத்தட் வந்து எஸ்ஆர்என் நம்பர் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் ஸ்டேட்டஸை செக் பண்ண முடியும். முதல்ல எஸ்ஆர்என் நம்பரை யூஸ் பண்ணி எப்படி ஸ்டேட்டஸை செக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் உங்கள் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணி அதில் ஆதாரோட லாகின் பேஜை ஓப்பன் பண்ணுங்க. அல்லது இதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரியான பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் நீங்கள் ஸ்க்ரோல் டவுன் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து check enrolment and update status அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஸ்டேட்டஸை செக் பண்ணுறதுக்கான பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல வந்து உங்களுக்கு மூணு ஆப்ஷன் இருக்கும். இதில் எஸ்ஆர்என் அப்படின்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்க. சூஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களோட எஸ்ஆர்என் நம்பரை என்டர் பண்ணுங்க. இந்த எஸ்ஆர்என் நம்பர் வந்து எங்கே இருக்கும் அப்படின்னா நீங்கள் டாக்குமெண்ட் அப்டேட் ரிக்வெஸ்ட்டை சப்மிட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு அக்னாலஜ்மெண்ட்டை டவுன்லோட் பண்ணுறதுக்கான பேஜ் ஓப்பன் ஆகும். அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் அந்த பிடிஎஃப் ஃபைலை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து எஸ்ஆர்என் நம்பர் இருக்கும். இந்த எஸ்ஆர்என் நம்பரை காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிட்டு அதை இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணுங்க. பேஸ்ட் பண்ணிட்டு அது கீழே கேப்ஸா இருக்கும், அந்த கேப்ஸாவை என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணிட்டு சப்மிட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. சப்மிட் பண்ணதுக்கப்புறம் டாக்குமெண்ட் அப்டேட் பண்ணதுக்கான ஸ்டேட்டஸ் தெரியும். இதோட ஸ்டேட்டஸ் வந்து வேலிடேஷன் ஸ்டேஜில் இருக்கு. இந்த இடத்துல வந்து கலர் கொஞ்சம் டார்க்காக இருக்கும். இதை வச்சு உங்களோட ஸ்டேட்டஸ் வந்து எந்த ஸ்டேஜில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வேலிடேஷன் ஸ்டேஜ் முடிஞ்சிச்சு அப்படின்னா உங்களோட ரிக்வஸ்ட் வந்து கம்ப்ளீட் ஆகிடும். அடுத்து எஸ்ஆர்என் நம்பர் இல்லாமல் ஸ்டேட்டஸை எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ஆதாரோட லாகின் பேஜை ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல லாகின் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரியான பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் உங்களோட ஆதார் நம்பர் மற்றும் கேப்ஸாவை என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணிட்டு லாகின் வித் ஓடிபி அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. இப்போ உங்களோட ஆதார் கார்டில் பதிவு பண்ண மொபைல் நம்பருக்கு ஓடிபி நம்பர் வரும். அந்த ஓடிபி நம்பரை என்டர் பண்ணிட்டு லாகின் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஆதாரோட டேஷ்போர்டு ஓப்பன் ஆகும். நீங்கள் ஸ்க்ரோல் டவுன் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து டாக்குமெண்ட் அப்டேட் ஸ்டேட்டஸ் தெரியும். உங்களுக்கு தேவைப்பட்டா அக்னாலஜ்மெண்ட்டை மறுபடியும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்க முடியும். இந்த வீடியோவில் ஆதார் கார்டில் வந்து டாக்குமெண்ட் அப்டேட் ஸ்டேட்டஸை எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.